ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டுருக்குறோம். வர வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, குரங்கெல்லாம் கொஞ்சம் நிறைய.
எங்க வீட்டுக்காரோட சொந்தங்கள்லாம் பாக்குறேங்க.
என்னது மறுபடியும் சொல்லு.
எங்க வீட்டுக்காரோட சொந்தக்காரங்களும் இருக்கிறாங்க, பாத்துக்கங்க.
அப்படி வந்து சொல்கிறா என்னைய பார்த்து. இங்கே பாருங்க, சொந்தம்னா அப்போ நீயும் தானே என் சொந்தம், அப்போ நீயும் தானே இது.
ஆமாமா.
ஏன் கரெக்டாக தானே நான் சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நிறையா இருக்குது. இங்கே பாருங்க, காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இதை பார்க்குது பாருங்க. வீடியோ எடுத்துன்னா ஓடுது அது குரங்கு. பாரு, ஓடு, திடு திடுன்னு ஓடுது, குதிக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நிறையா இருக்குதுங்க. ஆனால் பாவமாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லாத மாதிரி உட்காந்துருக்குது நிறையா குரங்கு. வினோதா, வாழைப்பழம் இருக்குது, இருக்கிறத போட்டு போகலாம் சரியா?
ம். எங்க நானா திங்க போறேன்.
ஆ, நீ திங்க மாட்ட மிஸ்கினா, அது பிடுங்குறதுக்கு முன்னாடி நீ பிடுங்கிட்டீங்கன்னா.
ஆ. இதை நீங்களே ஓட்டு.
இல்லை போடு, நீயே போடு.
பயமா இருக்கு, கையை கடிச்சிருச்சுன்னா.
எதுக்கு பயப்படுற? அப்போ சாப்பிடும் போது மட்டும் பயப்படாத பிடிங்கி சாப்பிட்ற.
அது நம்ம அது கையை கடிச்சிருச்சுன்னா.
ஆ இரு, தனித்தனியாக பிய்ய, இல்லைன்னா எல்லாம் வந்துடும்.
அப்படியா?
ஆமாம், அப்படியான்னு கேட்குற?
எனக்கு என்ன தெரியும்?
மொத்தமாக வச்சிரு, அதே சாப்பிட்டுக்கிட்டு. மொத்தமாக வீடு பாதி நீ எடுத்துகிட்டு வந்துரு திங்கிறதுக்கு.
ஆ, வச்சுட்டேன். ஏன்
ஏன்
போதும் வருவாங்க.
வரமாட்டேங்குது எதுவுமே? நீ வச்சில்ல, அதனால தான் வரமாட்டேங்குது எதுவுமே. காலையில் நிறையா இருந்தது இல்லை.
வெயில் அடிக்குதுல, எல்லாம் போயிருப்பாங்க.
பாக்குது வேறு, அப்படியே லைனாக வருது வேறு. பழம் அதை எடுத்து சாப்பிடல, நீ இது போய் எடுத்து சாப்பிட்ரு போ.
அத வந்தா பாக்கலன்னா எடுத்துட்டு வந்துருவேன்.
ஆ
நம்மளுக்கு பசிக்குமில்ல.
பசிக்கும், பசிக்காம ஏன்டா உனக்கு பசிக்குதேடா?
நான் கீழே இறங்குனாவா?
ஏன்டா அம்மாவுக்கு பசிக்குதாம்மா, போய் அதை எடுத்து சாப்பிட்றாளாமா. அங்கே வேறு அதுக்கு வச்சது வந்து எடுத்து சாப்பிட்றாமா.
போட்டு வச்சிருக்காங்க பாவத்தை.
போ வினோதா, பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு வா போ.
அட போங்க.
இல்லை எதுவும் கடிக்காது போ, பக்கத்தில் மட்டும் எடுத்து வை. போய் அது கூட உட்காந்துடாத, பேன் பார்த்து விட்டுற அப்புறம். பயப்படாதடி,
ஆ, கடிச்சு வச்சுச்சுன்னா.
அது சரியான பசியில் இருக்க மாட்டேங்குது, வந்து எடுத்து சாப்பிடுது பாரு. அங்கே பாரு, சாப்பிடுங்க கண்ணா, சாப்பிடுங்க. பாதி நீ பிடுங்கிட்டு வந்தீல்ல, அதனால தான் சாப்பிடல. அங்கே பாரு, சாப்பிடுது பாரு.
ஓ, இப்படிதான் தோலை உரிச்சு தின்னுமா?
ஏன் சாப்பிட்ற? தோலை உரிக்காம வாயில சாப்பிட்றியா?
என்ன அது வந்து எங்க அது வந்து இது கீழே ஓட்டு நடிக்கிறது. ஏய், எடுத்து இது பாருங்க, அது பக்கத்துல ஒண்ணு திங்காம கீழே ஓட்டு.
அதோட ஆளாகி இது இருக்கும். அங்கே பாரு, பார்க்கறது பாரு.
இல்ல மொத்தத்தையும் எடுத்துட்டு போயிருவான்னு நினைச்சு பயந்துருச்சு என்னமோ.
பாரு வருது பாரு.
அது
இறங்குன பைத்தியமா?
குரங்கு சொல்லலடா. இங்க பாரு.
அம்மா, அது குரங்கு மங்கியா சொன்னா.
மங்கி அட கீழே இருக்க எடுத்து அப்படி ஒரு மேலே வாழைப்பழத்தை.
போலாமா? கிளம்பலாம்.
பாய்.
Bye friend.
பாய்.
காஸ்மிகா பாய் சொல்லு.
பாய்.
பாய் சொல்லுமா, முத்தம் கொடு.
பாய் மங்கீஸ். எல்லாம்.
எனக்கு தெரியாதம்மா, அங்கதான்.
இங்கெல்லாம் தரக்கூடாது.